ஆகஸ்ட் 31ஆம் நாள், மாதத்தினுடைய கடைசி நாள், கடைசி ஞாயிறு. இந்த மாதத்தை பெற்றுக்கொண்டதற்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். வாக்கு என்று தாட்சி என்கிற புண்ணியத்தின் மூலமாக நம்முடைய வாழ்வு உயரும். மேலும் தாட்சி என்றும் தோற்றுவதில்லை என்று சொல்லுகிற இந்த வார்த்தைகளுக்கிணங்க நாம் நம்மையே தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்கிற செய்தியை பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசுவே மத்தேயு நற்செய்தியில அவர் இன்றைய திருப்பலியின் வாழ்த்தொழியில் சொல்வது போல, நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். அதுபோல இன்று இவ்வுலகில் வாழுகிற நாம் மனத்தாழ்மையோடும் தாட்சியோடும் வாழுகிற போது, நவீன காலத்து மனிதர்கள் ஒருவேளை நம்ம இப்படி கேட்கலாம், தாட்சி என்பது அடிமைத்தனமா என்று சொல்லி, அல்லது மற்றவருக்கு முன்னால் நம்மையே தாழ்த்தி கொண்டு நாம் மற்றவர்கள் உயர்ந்தவர்கள் சொல்கிற நிலையில அது ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லையா என்று கேட்கலாம். ஆனால் தாட்சி என்பது புண்ணியம். இதற்கு எதிராக இருப்பதுதான் தலையேழு பாவங்களாக கருதப்படுகிற செருக்கு, பெருமை, அகங்காரம், நான் என்கின்ற அந்த ஈகோ என்று இயேசு சொல்லுகின்ற அவரது போதனைகளில பரிசேயர் தலைவர்கள் இப்படித்தான் முதலிடத்தை தேடினார்கள். தாங்கள் பெரியவர்கள் என்று சொல்லி காட்ட அவர்கள் முனைந்தார்கள். ஆனால் இயேசுவினுடைய மதிப்பீட்டு நற்செய்தி வார்த்தைகளோ, தம்மையே தாழ்த்துகிறவர் உயர்த்தப் பெறுவார், தம்மையே உயர்த்துகிறவர் தாழ்த்தப் பெறுவர் என்று நம்முடைய வாழ்வில் நாம் நம்மை வெளி அரங்கில் எப்படி காண்பித்துக் கொள்கிறோம்? மேலும் நீங்கள் விருந்திற்கு அழைக்கிற போது உங்கள் கைமாறு செய்கிறவர்களை மட்டும் நீங்கள் அழைத்தீர்கள் சொன்னால் அதில் ஒன்றும் பெரிது கிடையாது. ஆனால் விருந்து அளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றவர்களையும் கால் ஊனமுற்றவர்களையும் பார்வையற்றோரையும் நீங்கள் அடையுங்கள். அவர்களால் கைமாறு செய்ய முடியாது. அவர்கள் சார்பில் கடவுள்தாமே உங்களுக்கு கைமாறு செய்வார் என்று கடை நிலையிருக்கும் உங்களது பணியும் ஆதரவும் தேவைப்படுகிறது என்று சொல்லுகிற பொழுது, இந்த வாழ்வின் தாட்சி மதிப்பீடு நமக்குள்ளே இருந்தால் தலையேழு புண்ணியங்களில் ஒன்றான இதன் மூலமாக நமக்கு ஆசீர் கிடைக்கும். இன்றைய வினாக்களாக, எனது வீட்டிலும் நிறுவனங்களிலும் திரு அவையிலும் நடைபெறுகிற பல்வேறு விருந்துகளுக்கு, நடப்புகளுக்கு நான் இதுபோன்று கடைநிலையர்களை அரவணைக்கிற விதத்தில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறேனா? மேலும் எங்கு சென்றாலும் நான் தான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்கிற குணத்திலிருந்து நான் என்னையே முழுமையாக விடுவிக்க முயற்சி செய்கின்றேனா? சிந்திப்போம். ஆமென்.